கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. எல்லாரும் கூட செய்திக்கு நேராக கடந்து போவோம். கர்த்தர் சதா காலங்களில் உங்களோடு கூட இருப்பாராக. நேற்று இன்று மாறாத என் அன்பு நேசருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. கர்த்தாவே, இந்த நல்வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். அடியனை மறைத்து நீ வெளிப்படும்படியாய் செபிக்கிறேன். தயவுள்ள கரத்தால் எங்களை மூடிக்கொள்ளும் ஆண்டவரே, பாதுகாத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். சங்கீதம் 37வது அதிகாரம் 34வது வசனம் வாசிக்கலாம்.
நீ கர்த்தருக்கு காத்திருந்து,
நீ கர்த்தருக்கு காத்திருந்து
நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள்.
அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது
அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு
அப்பொழுது நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார்.
அவர் உன்னை உயர்த்துவார். துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய்.
துன்மார்க்கர் அற்புண்டு போவதை நீ காண்பாய்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கர்த்தருக்கு என்ன பண்ணணுமா? காத்திருக்கணும். அப்போஸ்தலர் 1வது அதிகாரம் 5வது வசனம் வாசிக்கலாம்.
ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற
ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவுடைய ஆசீர்வாதங்கள், நம்மளுக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்கள் நிறைவேறுவதற்கு காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார்.
நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். அல்லேலூயா.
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 இப்ப நம்ம சங்கீதத்துல வாசித்தோம், நீ கர்த்தருக்கு காத்திருந்த அவர் வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்ளுவாய்.
காத்திருங்கள், சுதந்திரத்துக் கொள்வாய்.
அல்லேலூயா. இப்ப இங்கே நம்ம வாசிக்கிறோம், வாசிக்கலாம் மறுபடியும்.
அல்லேலூயா. நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற
நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற
காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார்.
காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார்.
கட்டளையிட்டார்.
அல்லேலூயா. இப்ப தேவன் நம்மளுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தர்றேன்னு சொல்லிட்டார்.
அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
தரேன்னு சொல்லிட்டு அவர் கொடுக்காம இருக்கவே மாட்டார்.
மாட்டார்.
நாம் ஏற்கனவே சொன்ன காலம்புற திராட்சரசம் குறைவுபட்டிருக்கு. அப்ப ஆண்டவர் சொன்னார், என்னோட வேலை இன்னும் வரவில்லை.
வரவில்லை.
இப்ப என் வேலை வந்துருச்சுனாக்கா நான் உங்களுக்கு என்ன பண்ணிடுவேன்? ஆசீர்வாதத்தை கொடுத்துருவேன். அப்ப நம்ம நினைக்கிறோம் ஆண்டவர் கொடுப்பாரு, ஆண்டவர் கொடுப்பாரு, ஆண்டவர் கொடுப்பாருன்னு. அவருக்கு வேலை வரலன்னு தானே சொன்னாரு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்ப அவருக்கு வேலை வரலன்னு தானே சொன்னாரு. அது நிச்சயமா உண்மை. தேவன் அந்த ஆசீர்வாதத்தை தரணும்.
ஆமென்.
அப்போ தேவன் அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தா பரிசுத்த ஆவியானவர் நம்மளுக்கு அந்த காரியத்தை என்ன பண்ணுவார்?
வாங்கி
இயேசு கிறிஸ்து மூலியமாய் நிறைவேற்றுவார். இயேசுவின் நாமத்திலே பிதாவை தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன்.
ஸ்தோத்தரிக்கிறோம்.
அப்ப பிதாவை தேவன் இருக்கிற கட்டளையை பரிசுத்த ஆவியானவர் செய்யும் போது யார் மூலியமா செய்யறாரு?
இயேசு கிறிஸ்து.
இயேசுவின் மூலமாய் செய்கிறார். அப்ப அந்த வார்த்தை நம்மளுக்கு கடந்து வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும்?
காத்திருக்கணும்.
காத்திருக்கணும். அப்ப காத்திருக்கும் போது நம்மளுக்கு ஒரு வாக்குத்தத்தம் தராருன்னு சொன்னா நம்ம காத்திருக்கணும். திராட்சை ரசம் குறைவுபட்டுருச்சு. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, திராட்சை ரசம் அவங்களுக்கு இல்லப்பா அப்படின்ட்டாங்க. அவங்களுக்கு என்ன ஒரு பயம், கொஞ்சோண்டு இருக்கு, எல்லாருக்கும் பத்துமா?
அல்லேலூயா.
அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்க? ஆனா தேவனுக்கு தெரியும், தேவன் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்துட்டாரு, அதை கொடுக்கணும்னு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
சொல்லிட்டார்.
ஆனா இன்னும் இந்த வேலை என்ன பண்ணலங்க, வரல.
வரலை.
உன்கிட்ட ஒரு குறை இருக்கு.
ஹல்லேலூயா.
அந்த குறையை நீக்கும் போது நீ எதுக்காக நீ காத்திருந்தியோ அதை நிறைவான பலனை தேவன் கொடுப்பார்.
ஆமென். ஆமென். ஹல்லேலூயா.
கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா?
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
உன்கிட்ட உள்ள குறை தீரும் போது நிறைவான பலனை தேவன் என்ன பண்ணுவாரு?
ஆமென். ஸ்தோத்திரம் ராஜா.
கட்டளையிடுவார். யாருமே நம்ம சொல்ல மாட்டோம். நம்மகிட்ட இந்த பழக்கம் இருந்துகிட்டே இருக்கே, இதனால இருக்குமோ?
ஹல்லேலூயா.
நம்ம இருந்த பழக்கத்தை தான் விட்டுட்டோமே, வேற என்னவா இருக்கலாம்?
ஹல்லேலூயா.
ஓஹோ, இந்த அவங்கள பத்தி அடுத்தவங்களை பத்தி எப்போ பார்த்தாலும் நம்ம இழுத்து வச்சு பேசுறோமே, போற வரவங்களை பத்தி பேச, அதனால இருக்குமோ?
ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
நம்மளுக்கு இன்னும் தசம பாகம் தரேன்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்ததுல கொஞ்சோண்டு கொடுத்துட்டு பாக்கி தராம இருக்குமா? அதனால இருக்குமோ?
ஹல்லேலூயா.
அதை கொடுத்தாதான் நடக்குமா?
ஆமென். ஸ்தோத்திரம் ராஜா.
இன்னும் நம்ம வீட்டுக்காரர் வரவே மாறவே இல்லையே, இன்னும் அதே குணத்துல இருக்கிறாரே,
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
நம்மகிட்ட இந்த குறை இருக்குது, இந்த தேவையில்லாத பிரச்சனை நம்மள இருக்குது, அதனால இருக்குமோ?
ஹல்லேலூயா.
கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறார்? காத்திருக்க சொல்லியிருக்கிறார்.
ஆமென்.
என்கிட்ட குறைகளை என்ன பண்ணியிருக்கிறாரு? நிவர்த்தி பண்ண சொல்லியிருக்கிறார். என்கிட்ட குறைகள் இருக்கனால என்ன பண்ணியிருக்காரு?
மாற
காத்திருக்க சொல்லியிருக்கிறார். அவரு கொச்சையா என்னைக்குமே என்னை திட்டுறது இல்ல. நீ இந்த குறை வச்சிருக்காரு தான் செய்ய மாட்டேன்னு ஆண்டவர் என்ன பண்ண மாட்டாரு?
ஹல்லேலூயா. சொல்ல மாட்டார்.
உனக்கே தெரியும். ஏன்னா அவர் 33 வயசுல 33 வயசுக்குலாம் என்ன பண்ணிட்டாருங்க? இந்த உலகத்துல உள்ள எல்லா நன்மைகளையும் செய்து முடிச்சிட்டார்.
இறந்துட்டார். ஹல்லேலூயா.
நம்ம 90-100 வயசுல செய்யக்கூடாத கூட அவர் என்ன பண்ணிட்டாருங்க?
செஞ்சுட்டார்.
செய்து முடிச்சிட்டார்.
ஹல்லேலூயா.
அதனால அவருக்கு எல்லாமே தெரியும், உனக்கும் தெரியும் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கன்னு. நீ என்ன பண்றேன்னு உனக்கும் கண்டிப்பா தெரியும்.
தெரியும்.
நீ பண்றது எல்லாம் உனக்கு தெரியும். உன் மனசாட்சிக்கு தெரியும், இது தப்பு, இதை பண்ணிட்டே நம்ம போய் ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கோமே, எப்படி செய்வார்?
ஆமென். ஹல்லேலூயா.
ஊழியக்காரன் மூலியமா பேசியிருப்பார், பைபிள் மூலியமா பேசியிருப்பார், செய்தி கொடுக்கும்போது பேசியிருப்பார், ஊழியக்காரன் பர்சனலா சொல்லியிருப்பாங்க இதை செய்யாதன்னு சொல்லி.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
நம்ம மீறி மீறி என்ன பண்றோம்?
சரி.
செய்துட்டே இருக்கோம்.
ஹல்லேலூயா.
அப்ப என்ன பண்ணும்? உனக்கு வர வேண்டிய காரியம் தள்ளி போயிட்டே இருக்கும், காரியம் தடையாயிட்டே இருக்கும்.
ஸ்தோத்திரம்.
இந்த காரியத்தை நீ செய்ய அப்படின்னு சொல்லி ஊழியக்காரங்க சொன்னா என்ன பண்ணிடணும்?
செய்யணும்.
மணி அடிச்ச மாதிரி போய் நிக்கணும்.
ஹல்லேலூயா.
9:15 போய் நில்லு. நான் 9 மணிக்கே போயிட்டேன், நீங்க சொன்னது என்ன பண்ணல, எனக்கு கிடைக்கலன்னு சொல்லிப்பார், ஆண்டவர் உன்னோடு பேசுவார்.
செய்யணும். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
9 மணிக்கு நீ போய் நிக்கணும். 9:15 நிக்க சொன்னா நீ 9 மணிக்கு நிக்கணும். 9:15 நின்னா போதும். நீ 10 மணிக்கு ஆனதுக்கப்புறம் லேட் ஆயிடுச்சுன்னா ஆண்டவர் என்ன பண்ணிடுவார்? அந்த இடத்துல செய்ய வேண்டியது என்ன பண்ணிடுவாரு?
கதவை சாத்திட்டு போயிடுவார். செய்யணும்.
கதவை அடைத்து விட்டு புறப்பட்டு போவார்.
ஹல்லேலூயா.
அதுக்கப்புறம் வந்து கிடைக்கவே இல்லை, நடக்கவே இல்லை, என்ன ஆயிடுச்சு? லேட் ஆயிடுச்சு. ஒரே வார்த்தை பதில். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆஸ்பத்திரிக்கு போற முடியலன்னு சொல்லிட்டு சுத்தி எல்லாரும் நிக்கிறாங்க. ரொம்ப முடியாம இருக்கிறவங்க ரொம்ப முக்கியமானவங்க, ரொம்ப முடியாம இருக்கிறவங்க முக்கியமானவங்க.
நிக்கணும்.
அவங்களுக்கு இந்த இடத்துல உயிர் நிக்குது. எங்க இருக்கு? எல்லாம் நல்லா கவனி, இங்க இருக்கு உயிர்.
அல்லேலூயா.
எல்லா நிதானமும் தெரியுது.
அல்லேலூயா.
பல்ஸ் குறைஞ்சிட்டே வந்துருச்சு.
அல்லேலூயா.
ஸ்ட்ரெச்சர்ல வச்சிருக்கிறாங்க. டாக்டர் வந்து நாடி பிடிச்சு பார்க்குறாரு, ஸ்டெத்து வைக்கிறாரு. இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கொண்டு வந்திருந்தா காப்பாத்திருக்கலாம்.
ஸ்தோத்திரம்.
அப்ப சுத்தி நிக்கிறவங்களோட மனசு எப்படிங்க இருக்கும்?
பட்ட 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 பட்டன்னு அடிச்சு கண்ணீரும் கமலமா இருக்கும்.
அந்த இங்க உயிர் நிக்கிறதுல வாழணும்னு ஒருத்தன் படுத்திருப்பான்ல உள்ள ஸ்ட்ரெச்சர், அவனுக்கு எப்படி இருக்கும்?
அல்லேலூயா. நம்ம வாழ மாட்டோங்கிற சிந்தனை ஓடிட்டு இருக்கு.
வாழ மாட்டேன்ல, நான் அப்பயே சொன்னாங்களே சீக்கிரம் போக சொல்லி.
அல்லேலூயா.
நம்ம என்ன சொல்லுவோம்? ஆம்புலன்ஸ் லேட்டா வந்துருச்சு, அண்ணங்காரன் லேட்டா வந்துட்டான், தங்கச்சி லேட்டா வந்துட்டா, பணம் புரட்ட லேட்டா ஆயிடுச்சு, நம்ம பேசாம நடந்து கூட என்ன பண்ணிருக்கலாம், ஆஸ்பத்திரியில வந்து படுத்திருக்கலாமே.
டாக்டர் வரல. அல்லேலூயா. அல்லேலூயா.
டாக்டர் சொல்றாரு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தா காப்பாத்திருக்கலாம்.
காப்பாத்திருக்கலாம்.
உயிர் இருக்குங்க, நான் இல்லை நான் சொல்றேன், எனக்கு 10 நிமிஷம் செத்துருவார். அப்போ உனக்கு என்ன தோணுதோ அப்போ ஊழியக்காரன் சொல்லும்போது முன்னாடி போய் என்ன பண்ணணும்?
நிக்கணும்.
செய்யணும்.
அல்லேலூயா.
இதை செய்யாதன்னா செய்யாம இருக்கணும். ஒரு எழுத சொல்லுமா?
அல்லேலூயா.
நம்ம யாருமே அதை கேட்கறது இல்லை.
ஸ்தோத்திரம்.
அப்போ சிலர் வாசிங்க,
ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல்
நீங்கள் ஆலயத்துக்கு வர்றதை என்ன பண்ணிடக்கூடாது, நிப்பாடக்கூடாது.
தடுக்காமல்
ஏதாவது ஒரு காரணம். எருசலேமை விட்டு போகாமல்
என்னிடத்தில் கேள்விப்பட்ட
என்னிடத்தில் கேள்விப்பட்ட
பிதாவின் வாக்குத்தத்தம்
போதும். அதை இங்க சொல்றாரு, நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார்.
சுதந்திரத்துக்கு
சங்கீதம் 37:34 சொல்றாரு, உன்னை உயர்த்தணும்னா என்ன பண்ணிரு, அவர் வழியை கை கொள்ளுப்பா மொதல், அவர் சொன்னதெல்லாம் நீ செய், அப்போ உனக்கு குறைவானதெல்லாம் என்ன பண்ணிரு, நிறைவாய் மாறி போயிடும்.
கர்த்தருக்கு நிறைவாய் மாறும். அல்லேலூயா.
பிதாவாகிய தேவன் கொடுத்த வாக்கு தத்தத்தை
நிறைவேற
பரிசுத்தாவியானவர் வாங்கி இயேசு கிறிஸ்து மூலியமா உனக்கு என்ன பண்ணிடுவாரு, செய்திருவாரு.
கொடுப்பார்.
இந்த வருஷம் இன்னைக்கு இருக்கிற குறைகளை எல்லாம் என்ன பண்ணிடணும், இன்னைக்கு எல்லாருக்கும் மாறிடும்.
நிறைவேறணும். அல்லேலூயா.
கர்த்தருக்கு சோத்திரம் உண்டாதாக என்று செபிக்கிறேன். கர்த்தர் எவ்வளவு பெரிய ஆசீர்வாதமா இருக்கார் பாத்தீங்களா இல்லையா?
அல்லேலூயா.
32வது வசனம் சங்கீதத்தை 37ல.
துன்மார்க்கன் நீதிமான்கள் மேல் கண் வைத்து அவனை கொல்ல வகை தேடுகிறான்.
ம் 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 அல்லேலூயா.
அல்லேலூயா.
இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பொறாமைகள் அதிகமா வந்துட்டு, கப்பல்ல எல்லாரும் என்ன பண்றாங்க, பயணமா இருக்கிறாங்க.
அல்லேலூயா.
146 பேர் இருக்கிறாங்க. அப்ப போகும்போது இவனு இருக்கிறான்.
யார் இருக்கிறா?
பவுல்.
பவுல் இருக்கிறான். பயங்கரமா அலை அடிக்குது, பயங்கரமா சேதம் ஆகுது. சேதம் ஆகி அலை அடிச்சு அப்படியே கப்பல் அப்படியே சாயிற மாதிரி இருக்கு. பயங்கரமா அடிச்சு முழுகிற சமயமாயிடுச்சு.
அல்லேலூயா.
எல்லாருக்கும் பயம் வந்துருச்சு. எல்லாரும் ஐயோ நாங்கள் சாக போறோம், நாங்கள் எப்படி போக போறோம்னு தெரியல. ஏன்னா யாருமே என்ன பண்ணல, ஜெபம் பண்ணல.
அல்லேலூயா.
ஒருத்தர் கூட ஜெபம் பண்ணவே இல்லை. எல்லாருக்கும் பயம் வந்துருச்சு, நாங்கள் சாக போறோம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு கட்டத்தில் எல்லாருக்கும் என்ன வந்துடும், எப்படி தப்பிக்க நினைப்பாங்களோ ஜெபம் பண்ண என்ன பண்ணாது.
பயம்.
ஆனா ஆண்டவர் சொல்றாரு, என்ன பயம் வந்தாலும் என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன பண்ண, நீ நோக்கி ஜெபம் பண்ணு.
அல்லேலூயா. கூப்பிடு.
உடனே பார்த்தீங்கன்னா பவுலை காணும். எல்லாரும் தேடி பார்க்குறாங்க, எங்க பவுலை காணும்? அவன் தானே நம்மளை கூப்பிட்டு வந்தான்.
அல்லேலூயா.
அவனால தான் நம்ம எல்லாம் சாக போறோம், இந்த மாதிரி கூப்பிட்டு வந்து நம்மளை நடுத்தரில் விட்டுட்டானா, என்ன பண்றதுன்னு பார்த்தா அவன் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு அங்கேருந்து வரான். அப்ப சொன்னான், கப்பலுக்கு சேதமாகும், உங்களுக்கு உயிர் சேதம் ஒண்ணு கூட வராது.
அல்லேலூயா. ஆகாது.
கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தும்.
அல்லேலூயா.
கப்பலுக்கு சேதம் ஆகும், கப்பல் உடையும், கப்பல் தண்ணியில போகாது, எல்லாமே நடக்கும். கப்பல் கூட முழுகலாம், ஆனா நம்மளுக்கு உயிர் சேதம் ஒண்ணுமே வராது.
ஆகாது.
தைரியமா இருங்கள், திடன் கொள்ளுங்கள்.
அல்லேலூயா.
நீங்க எல்லாரும் என்ன பண்ணுங்க, திடனாயிருங்கள்.
திடமாயிருங்கள்.
நீங்கள் திடனாயிருங்கள், ஒண்ணுமே ஆகாது, உங்களுக்கு ஒரு சேதமும் வராது.
அல்லேலூயா.
நீங்க பயப்படவே வேணாம்.
அல்லேலூயா.
நீங்க உங்களுக்கு ஒரு பயமே வேணாம், ஆண்டவர் உங்களை காப்பாற்றுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணல, பல பல பலன்னு விடிஞ்சிச்சுங்க. விடிஞ்சா பார்த்தீங்கன்னா அந்த காற்று நின்றுச்சு, மழை நின்றுச்சு.
அல்லேலூயா.
உங்களுக்கு உயிர் ஒருத்தருக்கும் உயிர் சேதம் ஒண்ணு கூட என்ன பண்ணல, வரவே இல்லை.
அல்லேலூயா. அல்லேலூயா.
யாருக்கும் உயிர் சேதம் ஒண்ணு கூட வரல. எல்லாருக்கும் ஒரு மனத்துக்குள்ள ஒரு சந்தோஷம். எல்லாரும் போய் சாப்பிடுங்க. அலையில யாருமே சாப்பிட மாட்டேன்னாங்க. போய் எல்லாரும் சாப்பிடுங்க. இவன் சாப்பிடவே இல்லை, எல்லாரையும் சாப்பிட வச்சான். போய் போஜனம் பண்ணுங்க, நீங்க சந்தோஷமா போய் சாப்பிடுங்க, உங்களுக்கு ஒரு உயிர் சேதமும் வராது. ஆண்டவர் உங்களை பாதுகாப்பார்.
அல்லேலூயா.
அப்போ நம்மளுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் அவனை இவன் கையில் விடுவதில்லை ஆண்டவர். நீதிமான என்ன பண்ண மாட்டார், துன்மார்க்கன் கையில் ஆண்டவர் என்ன பண்றதில்லை, விடுறதே இல்லை.
விடமாட்டார்.
நம்மளை பாதுகாக்க ஒரு வல்லவராய் இருக்கிறார்.
அல்லேலூயா.
அதனால நம்மளுக்கு எப்பயுமே எந்த பயமும் வேண்டாம். நம்மளோட குணம்லாம் என்ன, நம்மள்ட்ட இருக்கிற என்ன குறை, நீங்க ஒரு முடிவு பண்ணணும். நம்மள்ட்ட என்ன குறை இருக்கு, இந்த ஒரு குறை தான் நம்மள்ட்ட இருக்கு. அதை சீன்னு என்ன பண்ணிடு, தூக்கி விட்டுறணும்.
வெறுத்து ஒதுக்கிவிடு.
அது மட்டும் மாறவே இல்லை, அது மட்டும் மாறவே இல்லை, அது மட்டும் எனக்கு போகவே இல்லை. போய் மனசுக்குள்ள என்ன பண்ணக்கூடாது, அதை வச்சு நினைக்கக்கூடாது, அதை வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, திராட்சரசம் குறைவுபட்டு சுத்தமா தீரட்டும். இல்லைன்னா அது வரைக்கும் நீ என்ன பண்ணணும், காத்துத்தான். உன் இருதயத்தில் உள்ள கசப்பு மாறணும், உன் இருதயத்தில் உள்ள ஒரு அந்த உன்ட்ட இருக்கிற குறை மாறணும். அது வரைக்கும் ஆண்டவர் என்ன பண்ண மாட்டாரு, ஆசீர்வாதத்தை கொடுக்க மாட்டார். கர்த்தருக்கு காத்திரு, அவர் வழியை கைக்கொள், அப்பொழுது தேசத்தை சுதந்திரிக்கும்படி தேவன் உன்னை உயர்த்துவார்.
சுதந்திரப்பாய்.
அப்பதான் உயர்த்துவார். தேவன்ட்ட இந்த வாக்குத்தத்தம் வாங்கியாச்சு, எல்லாம் தரேன்னு சொல்லிட்டாரு. இந்த வருஷம் எல்லாத்துக்கும் முடியும்னு சொல்லிட்டேன், கண்டிப்பா தேவன் செய்வார்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அண்ணன் சொல்லிட்டாங்க செய்யறேன்னு சொல்லிட்டு நம்மளோட துன்மார்க்கும் துணிகரமான பாவத்தை என்ன பண்ணக்கூடாது, செய்துகிட்டே இருக்கக்கூடாது. என்ன சொன்னமோ அதை வராதபடி நம்ம காத்துக்கொள்ளணும். ஆண்டவர் சமூகத்துல ஒரு பலி நம்மளுக்கு சொல்றாங்கன்னா, ஆண்டவரே நான் அந்த தவறு செய்யறப்பா, என்னை வந்து அப்படி திட்டாந்தரமா சொல்றாங்க, நான் செய்யலைன்னு சொல்லி நம்ம இருதயத்துல ஒரு தைரியம் இருந்துச்சுன்னா அந்த தவறு நம்ம செய்யலாம், கண்டிப்பா என்ன பண்ணுவோம், ஆண்டவர் நம்மை உயர்த்துவார்.
யாரு வேணாலும் எது வேணாலும் சொல்லட்டும், நான் என்ன பண்ண மாட்டேன், மாறவே.
மாட்டேன்.
எருசலேமை விட்டு போகாமல், என்ன சொல்லியிருந்தாரு?
எருசலேமை விட்டு
எருசலேமை விட்டு போகாமல்
பிதாவின் வார்த்தை
தேவனுடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும்படி
கட்டளை காத்திருங்கள்.
காத்திருங்கள்.
காத்திருங்கள். எருசலேமை விட்டு போகாமல் என்ன வந்தாலும் சரி என்ன பண்ணக்கூடாது, நான் ஜோசியம் பார்க்க மாட்டேன், துணிகரமான பாவத்தை செய்ய மாட்டேன், அடுத்த சபைக்கு போக மாட்டேன், ஆண்டவர் விட்டு விலக மாட்டேன், அதை பார்க்குறேன் இதை பார்க்குறேன், அந்த அவங்கள போய் பார்க்குறேன், இவங்கள பார்த்தா நடந்துடும், இவங்கள பார்த்தா எப்படி நடக்கும்? அந்த இருக்கிற திராட்சை ரசத்திலேயே ஒரு புது ரசத்தை ஊத்துனா என்ன பண்ணிடும்?
கெட்டு
நல்லா இருக்காது. ஆண்டவர் புது ரசத்தை ரெடி பண்ணி வச்சிருக்காருங்க. அதுல சொல்லப்பட்டிருக்கு, எல்லாரும் நல்லா திருப்தியான நல்ல ரசம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தண்ணியை முண்டு கொடுத்தா அவங்களுக்கு நல்லா இருக்குமா? ஆண்டவரே, எல்லாரும் அருந்தும்படி இவ்வளவு புதிய ரசத்தை, இவ்வளவு ருசியான ரசத்தை வைத்திருந்தீரோ, எங்களுக்கு தர வேண்டும் என்று வைத்திருந்தீரோ.
பிரசங்கிக்க. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
நம்மளுக்கு புதிய ஆசீர்வாதத்தை இந்த வருடத்திலே தருவதற்கு ஆண்டவர் காத்து கொண்டிருக்கிறார்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப நம்மளுடைய எல்லா பழைய எல்லாத்தையும் தூக்கி போட்டதுக்கு அப்புறம் புதுசா இன்னைக்கு எல்லாம் இந்த வருஷம் பாருங்க, எல்லாம் ஃபங்க்ஷன் நடந்துகிட்டே இருக்க போகுது. எல்லார் வீட்லையும்
ஸ்தோத்திரம்.
ஆச்சரியகரமான எல்லார் வீட்லையும் நல்ல சாப்பாடு, நல்ல கல்யாணம் எல்லாம் நடக்க போகுது.
ஹல்லேலூயா.
தேவன் ஆசீர்வாதத்தை தரப்போகிறார்.
ஹல்லேலூயா.
கணவனை சரியா கவனிக்கலையா, மனைவியை சரியா கவனிக்கலையா, பிள்ளைகளை சரியா கவனிக்கலையா, நம்ம வீட்டுல குறைய வச்சுட்டு அடுத்த பிள்ளைங்களையும் அடுத்த புருஷனையும் அடுத்த மனைவியையும் குறை சொல்றோமா? எல்லாத்தையும் சீர்தூக்கி பார்க்கணும்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
கர்த்தருக்கு காத்திருந்த ஒரு வழி என்ன பண்ணணும்?
கைக்கொள்ளும்.
கை கொள்.
ஆமென்.
அப்பொழுது நீ தேசத்தை சுதந்திரிக்கும்படி தேவன் உன்னை அப்பதான் உயர்த்துவார்.
உயர்த்துவார். ஹல்லேலூயா.
அது வரைக்கும் என்ன பண்ண மாட்டாரு?
உயர்த்த மாட்டார்.
உயர்த்த மாட்டார்.
ஏழா.
37 சங்கீதம் 37 36 வசனம்.
அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது.
அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில்.
அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இன்னைக்கு இது யாருக்கு சொல்றாருங்க? நமக்கு தானா?
தேவ பிள்ளைகளுக்கு தான், நமக்கு தான்.
நமக்கு சொல்றாரா? அப்புறம் ஏன் நம்ம நட மாறி போகுது? நம்ம நட ஏன் மாறி போகுது? மாறி போகுதுன்னா என்ன? இந்த காரியம் என்ன ஏன் நடக்கல? அவருடைய இருதயம் நம்ம இருதயம், அவருடைய வேதம் நம்ம இருதயத்துல இருந்தா அவன் நட என்ன பண்ணாதான்?
இல்லை.
பிசகுவதில்லை. அவனுக்கு தடைக்கற்கள் வருவதில்லை, அவனுக்கு கஷ்டமே வர்றதில்லை.
அவருடைய வேதம் வாயில இல்லை, இருதயத்தில்
இருதயத்துல இல்ல, காதுல இருக்கு, வாயில இருக்கு, இருதயத்துல இல்ல.
இல்லை.
இருதயத்துல வசனம் இருக்குதுன்னா என்னங்க?
அதன்படி நடக்கணும்.
அதன்படி நடக்கணும். அல்லேலூயா. அதன்படி என்ன பண்ணணும்?
நடக்கணும்.
நடந்தாதான் வசனம் இருதயத்துல இருக்குன்னு அர்த்தம்.
ஹல்லேலூயா.
கேட்டதுக்கு அப்புறம் அப்படியே வாங்கிட்டு நம்ம பாட்டு போய்கிட்டே இருக்கிறோம். மறுபடியும் அவங்க வீட்டுக்கு போகணும், இவங்க வீட்டுக்கு போகணும், அவரை பார்க்கணும், அவங்கள பார்க்கணும், இவர்கிட்ட பேசணும், இவங்களோட சிரிக்கணும், அவங்கள்ட்ட விளையாடணும், இவங்கள பற்றி பேசணும், துன்மார்க்கமாக பேசணும், பரியாசம் பண்ணணும், கேலி பண்ணணும், காணிக்கை கொடுக்கக்கூடாது, அதை பண்ணக்கூடாது. அது எப்பொழுதுமே அது இருதயத்தில் என்ன பண்ணிடுது?
இருக்கு.
நல்லா பெரிய பூட்டா போட்டு உள்ள தூக்கி போட்டு பூட்டி வச்சிடும்.
ஹல்லேலூயா.
அதை சுத்தம் பண்றதும் இல்லை, திறக்கிறதும் இல்லை, அதை பற்றி எடுக்கிறதும் இல்லை. பெரிய பூட்டு போட்டு நல்லா வீட்டுக்குள்ள இருக்கு அந்த குறை.
அதை எடுக்கிறதே கிடையாது. வெளியில வாயால மட்டும் சொல்லிட்டு இருக்கோம். அது இருதயத்துல என்ன பண்ணிருக்கு, பெரிய பூட்டு போட்டு இருக்க, வசனம் இல்லை. திண்டுக்கல் போட்டு போட்டு நல்லா உள்ள பத்திரமா இருக்கு. அதை திறந்து எடுத்து போட்டுட்டு இருதயத்துல என்னத்தை பண்ணணும்?
ஆண்டவரோட வசனத்தை
வசனத்தை. அவருடைய வசனம் அவன் இருதயத்தில் இருந்தால் அவன் நடைகள் ஒன்றும் பிசகுவதில்லை. அதை முதல் நம்ம பார்க்கணும். நம்ம நடை எப்படி இருக்கு, நம்ம சரியா இருக்கிறோமா, அது நல்லா கரெக்டா இருக்குதா, நம்ம நடை, நம்ம இருதயத்துல வசனம் அவர் சொல்றபடி அவர் வழியை கை கொள்றோமா? இந்நேரம் நம்மளுக்கு முடிஞ்சிருக்கணுமே, ஏன் இவ்வளவு லேட் ஆகுது?
அல்லேலூயா.
அங்க போய் பார்க்கலாமா, இங்க போய் பார்க்கலாமா, இப்படி பேச உபவாசம் போடலாமா, அந்த மாதிரி போடலாமா, இந்த மாதிரி போடலாமா? உபவாசம் ஏன் போட சொல்றேன்னு சொல்லுங்க பார்ப்போம். அப்பனாச்சும் உங்க இருதயத்துல இருக்கிற கசப்போ, இருதயத்துல இருக்கிற குறைகளோ, உன்கிட்ட இருக்கிற அந்த துன்மார்க்கமான காரியம் என்ன பண்ணிடும், உன்னை விட்டு விலகுங்கிறதுக்கு தான் உபவாசம் போடுறது.
போயிடும்.
உன்னை வருத்துற இல்லையா, உன்னை வருத்தும் போது என்ன பண்ணிடுது, எல்லாமே போயிடுது.
ஆமென். வெளியே.
அன்னைக்கு நாச்சும் நீ ஒரு பரிசுத்தமா ஒரு 5 நாளைக்கு இருப்பேன். 40 நாளைக்கு போய் மாலை போடுறான், போயிட்டு வந்த அன்னைக்கே மாலையை கட்டி வச்சு தண்ணி அடிச்சிடறான். அப்புறம் எப்படி போகும்?
அல்லேலூயா. அல்லேலூயா.
அப்போ உபவாசம் போடுறதே தன்னை வருத்தி தன் காரியத்தை தேவனுக்கு தெரியப்படுத்துறதுக்கு தான், இருதயத்தை கழுவி கொள்வதற்கு தான் நம்ம உபவாசம் போடுறோம்.
பரிசுத்தப்படுத்திக் கொள்ள. அல்லேலூயா.
அப்ப அது எல்லாத்தையும் என்ன பண்ணணும்?
விட்டுறணும்.
நீக்கும் போது தேவன் ஒருவேளை அதை எடுத்து போடுவார்.
அல்லேலூயா.
ஒருவேளை நம்மை ஆசீர்வதிக்க காத்து கொண்டு இருக்கிறார்.
அல்லேலூயா.
37:5.
அல்லேலூயா.
உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து,
உன் வழிகளை நீ நடந்து போற வழிகள்லாம் இது இப்படி துன்மார்க்கமா இருக்குப்பா, பாவமா இருக்குப்பா, என்னோட காரியம் இப்படி இருக்கு, என்னால மாற்றிக்கொள்ள முடியல, என்னை அதை விட்டு வெளியில வர முடியல, எப்போ பார்த்தாலும் நான் பிரயாசம் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், காசு எடுத்துக்க தசம பாகத்தை கொடுக்கறதுக்கு எனக்கு மனசு வர மாட்டேங்குது, அதை போட்டு பூட்டி வச்சிருக்கிறேன், காணிக்கை கொடுக்க வர மாட்டேங்குது, தர்றேன் தர்றேன்னு ஏமாத்திக்கிட்டே இருக்கிறேன், நான் அடுத்தவங்களை பரியாசம் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், நான் சரியா கவனிக்கிறது இல்லை, நான் கேட்டால் நல்லவன் என்னோட காரியத்தை செய்கிறேன்னு ஒழிய மற்றவங்களை நான் கவனிக்கிறத யார்கிட்ட எனக்கு கொடுத்தீங்க அந்த பொறுப்பை நான் செய்யலை.
அல்லேலூயா. அல்லேலூயா.
வாசிக்கலாம் மறுபடியும்.
உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து.
அப்போ நம்ம வழி என்ன பண்ணணுமா? கர்த்தர்கிட்ட எதுல குறை இருக்கோ அதை என்ன பண்ணிடணும்?
ஒப்புவிக்கணும்.
ஆண்டவர்கிட்ட கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி
ஒப்புவிக்கணும்.
கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார்,
தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார்.
அதிசயம்
நீதிமான் தள்ளாட விட மாட்டார், நித்தமும் காத்து நடத்திடுவார்.
தள்ளாட விட மாட்டார், நித்தமும் காத்து நடத்திடுவார்.
நீதிமான் தள்ளாட விட மாட்டார், நித்தமும் காத்து நடத்திடுவார்.
நீதிமான் தள்ளாட விட மாட்டார், நித்தமும் காத்து நடத்திடுவார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரி அதிசயம் செய்வார்.
கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். நீதிமான் தள்ளாட விட மாட்டார். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து
அவர் மேல் நம்பிக்கை இரு.
அவர் மேல் நம்பிக்கை வச்சிருந்தா, அப்பா இந்த பாவம் இருக்குப்பா, என்னோட தூக்கி போட்டு சத்தியமா நான் செய்ய மாட்டேன் ஆண்டவரே, யாரு இந்த வழியில கூப்பிட்டா நான் போக மாட்டேன், இது எனக்கு வேண்டாம், நான் தூர போட்டுட்டேன்.
ஆமென். அல்லேலூயா.
காரியத்தை அவரிடத்துல ஒப்புவித்து
அவர் மேல் நம்பிக்கை இரு.
அவர் மேல் நம்பிக்கையாயிரு.
அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார்.
கரங்கத்திற்கு கர்த்தரை மேம்படுத்தலாமா?
அல்லேலூயா.
இவ்வளோ நேரம் சொன்னதோட தாற்பயம் இங்க வந்துருச்சு பாத்தீங்களா?
ஸ்தோத்திரம்.
இன்னைக்கு என்ன பண்ணணும்? நீனு உன்ட்ட இருக்கிற குறைய என்ன பண்ணணும்? அவர்கிட்ட தூக்கி போட்டுரு, அவர் பார்த்துக்குவாரு, நீ விட்டுடு. நீ பாட்டுக்கு பார்த்துட்டு உன் பண்ற அதே அட்டகாசம், அதே துன்மார்க்கம், அதே துணிகரம், அதோட அநியாயத்தை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன பண்ணாது?
வாய்க்காது.
7 வருஷம் ஆனாலும் நடக்காது.
அல்லேலூயா.
இன்னைக்கு நீ ஒரு முடிவுக்கு வரணும். தூக்கி அவர்கிட்ட போட்டுட்டு அவருக்கு என்ன பண்ணுவாரு? அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார்.
காத்து வாய்க்க பண்ணுவார்.
அப்போ உனக்கு அந்த துக்கமே என்ன பண்ண வேண்டாம்.
வேண்டாம்.
நீங்கள் சும்மா இருங்கள், யுத்தம் என்னுடையது.
கர்த்தரே கர்த்தரே.
14:14 யாத்திராகமம் சொல்றீங்க, சும்மா இருங்கள், யுத்தம் என்னுடையது, நான் பாத்துக்கிறேன். அதை உன் கல்யாணம் தானே நான் முடிச்சு வைக்கிறேன், வீடு கட்டணும் தானே உனக்கு வீடு கட்டுறேன், உன் மாமியார் தானே நான் எடுத்துட்டு போயிடுறேன்,
அல்லேலூயா.
உனக்கு என்ன வேலை இந்திரா, உன் வீட்டுக்கார பாரு முதல்.
அல்லேலூயா.
எப்பா போதும்பா உங்களை பார்த்ததெல்லாம், நான் ஒரு மாதம் தான் அங்கே இருப்பேன், ஆப்ரேஷன் பண்ணிட்டு நான் வந்துடுவேன், என் புருஷனை நான் பார்க்கணும், நீங்கள் பாருங்க, அதுக்கப்புறம் அவர் எப்படி இருக்காருன்னு பாருங்க.
அல்லேலூயா.
இன்னும் அவருக்கு நல்லா ஆயுசையும் பலனையும் கொடுத்து ஆண்டவர் சந்தோஷமா இருப்பார்.
ஆமென்.
வேலைக்கு போயிட்டு வந்து உங்கள் கையில் டெய்லி 500 ரூபா பணம் கொடுப்பார்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அப்போ குடும்பம் எப்படி இருக்கும்?
ஸ்தோத்திரம்.
நீங்கள் பாட்டுக்கு எனக்குன்னா துண்டை தோளில் உதறி போட்டுட்டு இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் அப்படியே கிழக்கும் மேற்கும் கிழக்கு மேற்குன்னா அவரு என்ன பண்றாரு? வடக்க போயிடுறாரு, வடக்க போயிடுறாரு. நீங்க கிழக்க மேற்க போங்க, அவர் வடக்க போயிடுறாரு. அவர் கையில எப்ப பார்த்தாலும் டம்ளர் இருக்கு, வீட்டுல வந்து இங்கிலீஷா பேசிக்கிட்டு இருக்காரு. அப்ப குடியிருக்க முடியல, அவமானங்கள் வருது.
அல்லேலூயா.
கர்த்தர் என்ன பண்றாரா? அவர்களுக்கு சிங்கங்களை அனுப்புவார்.
அனுப்புவார்.
அப்போ நம்ம ஒரு தப்பு பண்றோம், எத்தனை பிரச்சனை வருது.
அல்லேலூயா.
குடியிருக்க முடியல, அவமானமா இருக்கு, தலை காட்ட முடியல, எல்லாரும் பேசுறாங்க, எல்லாரும் திட்டுறாங்க. இதோட 3 வீடு காலி பண்ணியாச்சு. யாருனால? அவர்னால. அப்ப நம்ம எப்ப மாறுறது? தேவநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக என்று கர்த்தரை நன்றியோடு கூட சோத்தரிக்கிறேன்.
ஆமென். ஸ்தோத்திரம் ராஜா.
கர்த்தருக்கு சோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
ரெண்டே வசனம் 7, 8 ரெண்டையும் வாசிங்க. 37, 37 7, 8.
அதிலே வா. கர்த்தரை நோக்கி அமர்ந்து
கர்த்தரை நோக்கி அமர்ந்து, அதிகாலையில எழுந்திருத்து சாயங்காலத்தில் அமர்ந்து கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு.
அவருக்கு காத்திரு. காரிய சித்தி உள்ள மேல்
காரிய சித்தியுள்ளவன் மேல்,
மேலும் காரிய சித்தி உள்ள மேலும்
காரிய சித்தியுள்ளவன் கரெக்டா அவன் அவன் காரியத்தை பார்த்துட்டு இருக்கான் பாரு, அவன் மேலும்
தீவினைகளை செய்கிற மனுஷன் மேலும்
அடுத்தவனுக்கு தீம்பு செய்யறவன் மனுஷன் மேலும்.
எரிச்சலாகாதே.
அல்லேலூயா.
நம்மளுக்கு வேலை என்ன, அவன் என்ன பண்றான், அவன் எங்க போறான், அவன் எங்க போறான், அவன் புள்ள வண்டி ஓட்டினா உனக்கு ஆகாது, அவன் பிள்ளைக்கு புது வண்டி வாங்கினா உனக்கு ஆகாது, அவன் பிள்ளை மாலைங்கழுத்துமா போனால் உனக்கு ஆகாது, அவங்க வீட்டில் பிரியாணி தின்னா உனக்கு ஆகாது, அங்கே எப்போ பார்த்தாலும் சிக்கன் வாசமாக வருது, நம்ம வீட்டில் ஒன்றுமே இல்லை.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம். அல்லேலூயா.
நீ ஏன் அதை சொல்ற? உன்னால முடிஞ்சால் வாங்கி தின்னா ரசத்தை வச்சு துவையில வச்சு சாப்பிடு, உனக்கு கொடுத்தது போதும்.
அல்லேலூயா. ஆமென்.
அவனை பார்த்தா அவனுக்கு ஆகலை, இவனை பார்த்தா இவனுக்கு ஆகலை, அவன் புள்ள அப்படி இருக்கான், இவன் புள்ள, அதை கர்த்தர் பார்த்துக்குவார்.
அல்லேலூயா.
உனக்கு என்ன கொடுத்தாரு அது? மறுபடி வாசிக்கலாமா?
கர்த்தரை நோக்கி அமர்ந்து
கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு மட்டுமே காத்திரு.
அவருக்கு காத்திரு. காரிய சித்தியுள்ளவன் மேலும்
அவன் அவன் காரியத்தை பார்த்து அவன் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு அவன் வட்டிக்கு விடுறான், எங்கேயோ போறான், முள்ள மாறுறான், முடிச்ச வைக்கிறான், ஏதோ ஒன்று பண்றான். காரிய சித்தம், அவன் காரியத்தை பார்க்கறான், மற்றவன் காரியத்தை நீ பார்க்காத. அவன் காரிய சித்தியுள்ளவன் மேலும்
தீவினைகள் செய்கிற மனுஷன் மேலும்
அடுத்தவனுக்கு தீங்கு செய்யறவன் மேலும் எரிச்சலாகாதே.
எரிச்சலாகாதே.
சில பேர் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்து வாயை திறந்து ஏதாச்சும் கேட்டோம்னா இப்பெல்லாம் பேசுறது இல்லை, நான் வச்சுக்கிறது இல்லை, அவங்க புள்ள அப்படி இருக்கு, இவங்க புள்ள இப்படி இருக்கு, அவங்க எப்போ பார்த்தாலும் என்னை திட்டுவாங்க, அவங்க எப்போ பார்த்தாலும் இப்படி செய்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் கூட்டாயிட்டாங்க, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க, உன் குடும்பத்தில் என்ன இருக்குன்னு சொல்லவே மாட்டாங்க.
அல்லேலூயா.
தான் புள்ள சொல்றதை செய்யவே மாட்டாங்க, தான் செஞ்ச பாவத்தை சொல்லவே மாட்டாங்க.
அல்லேலூயா.
எப்போ வாயை திறந்தா அடுத்தவங்களை குறை.
அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா சொல்லுமா?
அல்லேலூயா.
கடைசி வசனம், 8வது வசனம்.
கோபத்தை நெகிழ்ந்து கோபத்தை விட்டு
என்ன செய்யணுமா? இங்க எனக்கு கோபம் அதிகமா வருன்றவன் கை தூக்கு.
அல்லேலூயா.
உங்களுக்கு தான் ஆண்டவர் வசனம் சொல்றாரு.
அல்லேலூயா.
கோபத்தை நெகிழ்ந்து,
உக்கிரத்தை விட்டுவிடு.
கோபம் அதிகமாயிடுச்சுன்னா என்ன வந்துருமாங்க?
உக்கிரம்.
அது கர்த்தருக்கு மட்டும்தான் வரணும்.
அல்லேலூயா.
என்ன வரணும்?
கர்த்தருக்கு மட்டும்தான் வரணும்.
கர்த்தருக்கு மட்டும்தான் வரும். கோபம் யாருக்கு தெரியுமா வரும்? சொல்லுங்க பார்ப்போம். கோபம் யாருக்கு வருங்க?
உண்மையாக நடக்கிறது, உண்மையாக நடக்கிறவனுக்கு.
நம்ம அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
அல்லேலூயா.
எல்லாம் சிரிக்கலாமா? என்ன சிரிக்க மாட்டேங்கிறீங்க? நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் உண்மையா நடக்கிறதான் கோவப்படுறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா. தப்பு செய்ய
கொடுத்த பொறுப்பை எவன் சரியா செய்யலையா அவனுக்கு கோபம் வரும். ஒரு இடையில சொல்லுமா?
கொடுத்த பொறுப்பை செய்யறவனுக்கு தானே கோவம் வரும். செய்யறவனுக்கு தானே கோவம்.
சரியா செய்யாதவனுக்கு கோபம் வரும்னு சொன்ன. செய்வாங்க, சரியா செய்ய மாட்டாங்க. நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க. கொடுத்த பொறுப்பை நான் சரியா செய்யறேன்னு கை தூக்கு பார்ப்போம். ஏன் தூக்க மாட்டேங்கிறீங்க? டபக்கு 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 டபக்குன்னு தூக்குறீங்க. அர்ரா சக்கன்ன மாதிரி இப்போ மட்டும் கை தூக்க மாட்டேங்கிறீங்க. கொடுத்த பொறுப்பை நான் கரெக்டாக செய்யறேன்னு கை தூக்குவோம். அது முடியாது இல்லை. கொடுத்த பொறுப்பை சரியா செய்யலைன்னா என்ன வருங்க? கோபம் வரும். ஆனால் நினைப்பாங்க, இந்த யூடியூப்ல பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்லுவான், கோபப்படுறவன் மனசுல ஒண்ணுமே இருக்காது.
அல்லேலூயா.
அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அவன் மனசுல என்ன இருக்குங்க? கோபம் இல்லை, குறைகள் இருக்கும், பொறாமை இருக்கும், எல்லாமே இருக்கும். கோபப்படுறவன் சீக்கிரமா என்ன பண்ணிடுவான்? அதை மறந்துடுவான். அவ்வளவுதான், வேற ஒன்றும் செய்ய மாட்டான். கோவப்படுறவங்க, அதிகமா கோவப்படுறவங்க என்ன பண்ணிடுவாங்க? மறந்துடுவாங்க. அதில் சொல்லுவோமா?
அல்லேலூயா.
அப்ப ஆண்டவர்களோட என்னது கொடுக்க மாட்டாருங்க?
பொறுப்பை கொடுக்க மாட்டான்.
பொறுப்பை கொடுக்க மாட்டார். நீ என்ன வேணா யோசனை பண்ணிப்பார். கடைசி வரைக்கும் நீ தலைமையாவே இருக்க முடியாது. எந்த பொறுப்பும் வீட்டுல நடக்காது. 8, கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு.
கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு. பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம்.
பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல். அல்லேலூயா.
அல்லேலூயா.
தீவினை செய்யற மேல என்ன பண்ணக்கூடாது?
எரிச்சல், கோபம்.
அவன் மேல அவனை பார்த்து எரிச்சல் அடையாது. அவன் குணம் அவ்வளவுதான், நீ விளைவிக்க சொல்லி சொல்லி பார்த்துட்டு அவன் சொன்னா கேட்க மாட்டாங்க.
அல்லேலூயா.
அவனுக்கு போய் பஞ்சாயத்து. உன் வீட்டுல அவ்வளோ பெரிய பஞ்சாயத்து இருக்கும், அவனுக்கு போய் உங்க நாட்டாம சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
அல்லேலூயா.
உன் பிள்ளை உனக்கு அடங்காது.
அல்லேலூயா.
அடுத்த பிள்ளைக்கு போய் பஞ்சாயத்து. உன் மாமன் உன்கிட்ட கேட்க மாட்டான், உன்னை எய்த்து அடிப்பான். அடுத்த பிள்ளைக்கு போய் பஞ்சாயத்து. அடுத்த பிள்ளை கண்டிக்கிறது, ஏன் ஒழுங்கா இருக்க மாட்டியாடா, அம்மா சொல்றதை கேட்க மாட்டியாடா, புள்ள பார்த்தீங்கன்னா மயிர் எடுத்து போட்டு அடிக்குவீங்க.
அல்லேலூயா.
10 வயசு தான் அவன், இது இங்கே ஒட்டார வச்சுக்கிட்டு இருக்கும், அதை கேட்கவே மாட்டாங்க. கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு.
பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம்.
பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம்.
அல்லேலூயா.
அடுத்தவங்களை எரிச்சல் அடைஞ்சு அதனால பொல்லாப்பு என்ன பண்ணிடாத, உனக்கு வராத.
செய்யாது. அல்லேலூயா.
இப்ப ஆண்டவர் நமக்கு என்ன கற்றுக் கொடுத்துருக்கிறாரு? காத்திருக்கணும், அவர் வழியை கை கொள்ளணும், குறைவுகளை என்ன பண்ணணும், நம்மகிட்ட இருந்து நீக்கணும், அடுத்தவங்க மேல பார்த்து எரிச்சல் அடையக்கூடாது, பொறாமப்படக்கூடாது. அல்லேலூயா. இந்த 5 காரியத்தை இன்னைக்கு எடுத்துட்டோன்னு சொன்னா இந்த வருஷம் ஃபுல்லாக நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஆசீர்வாதம் தான். கர்த்தருக்கு சோத்திரம். எல்லா காரியம் நடப்போற போது நான் இன்னைக்கு சந்தோஷமா சொல்றேன், எல்லாருக்கும் நம்ம வந்திருக்க பிள்ளைங்க எல்லாத்துக்கும் எல்லா குடும்பத்துல எல்லா நல்ல காரியமும் நடக்க போகுது.
அல்லேலூயா.
தேவன் ஆசீர்வாதத்தை கொடுப்பார்.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜெபம் எல்லாரும்.